மாமா உனக்கு ஒரு தூது விட்டேன் அந்தி மாலை காத்து வழியா. வந்துச்சா வந்துச்சா சொல்லு சொல்லு. மானே உனக்கு ஒரு தூது விட்டேன் அந்த மேக கூட்ட வழியா. வந்துச்சா வந்துச்சா சொல்லு சொல்லு. வந்து
வரல, அவன் சொல்லுவேன் அந்த.
அஞ்சு விரல் ஓயாம கெஞ்சுகிற ஆசை ஒண்ணு, பிஞ்சு இது தாங்காத சொல்லி போடு நோகுமன்னு. தோதா அணைச்சபடி தாங்கி பிடிப்பேன், பட்டு சேலை கசங்காம பாடம் படிப்பேன். அந்தியில பந்தி வைக்கும் போது என்ன வர வேணும்னு கேளு, அதுக்குள் தாகம் தணிஞ்சிடும்.
மானே உனக்கு ஒரு தூது விட்டேன், அந்தி மாலை காத்து வருதா.
வந்துச்சா
வந்துச்சா வந்துச்சா சொல்லு சொல்லு வந்துச்சா.
வச்ச கண்ணு மாறாம தச்சபடி பார்த்திருக்க, உச்சந்தல சூடேறி உள்ளுக்குள்ள வேர்த்திருக்க. ஆத்து மணலோர ஊத்து பறிச்சு கைய சேர்த்து அணைக்காம முந்தி குளிப்போம். அந்தியில பந்தி வைக்கும் போது என்ன வர வேணும்னு கேளு, அடடா அதுதான் புது சோகம்.
மாமா உனக்கு ஒரு தூது விட்டேன், மாலை வந்துட்டேன் மாமா.
மாலை காத்து வழியா வந்துச்சா வந்துருச்சா?
வரலையே.
என் என்ன வாழ்க்கை, வர வர வாழ்க்கைய நினைச்சா எரிச்ச மசுரா இருக்குல்ல.
என்னம்மா? ஆறு ரெண்டு பேரு.
ஆத்தாடி கொலவெறியில இருக்காங்கப்பா, ஒரே புருஷனோட வாழ சொல்றாங்கப்பா, எரிச்சலா இருக்கு.
ரொம்ப சங்கடம் தான். ஆமா, அது முடியுமா?
ம் அதே முகர, அதே மூஞ்சி, அதே கையு, அதே காலு, அதே எது.
ஒரு புருஷன் இருந்தா அதே இது நீ சொல்ல வந்து எல்லாத்தையும் சொல்ல சொல்றேன்.
ஆமா
அதுக்கிட்டே அன்னைக்கே ஆட்டோல வந்தேன், ஆள் வந்துட்டான்.
ஆடா வாயில.
நான் எதுக்கு
ஆட்டோவே நானே எடுத்துருப்பேன். ஆட்டோவுக்கு ஆட்டோவுக்கு
வர்றதுக்கு முன்னாடி போன் அடிச்சுட்டு வரணும். நீ ஏன் வந்து ஆளை காணோம்னா நான் என்னதான் பண்ணுவேன்?
சே அப்படிலாம்
ஆ, இனிமேல் போன் அடிச்சுட்டு வா.
ஆ கன்றாவி.
என்ன என்னமோ சொல்ல வந்து எதையாவது மாற்றி விட்டுறாங்கப்பா. ச கல்யாணம் ஆகி எங்கள் அப்பா ஐம்பது வகை நகை போட்டேன் கல்யாணம் ஆன புதுசில்.
ஆ ஆ
இப்போ அரை மூடி கூட இல்லை.
என்ன எங்கே எங்கேயோ வச்சு
நாசமத்து போக தூமையை குடிக்க அம்புட்டையும் குடிச்சு அடமானம் வச்சுட்டேன்.
ஆ
ஆ இதில் வேற இவங்களுக்கு கவர்மெண்ட் பேர் வச்சிருக்கு மது பிரியர்கள்னு.
அம்மா
என்னமோ தேசத்துக்கு சுதந்திர சுதந்திர வீர தியாகிக இவங்க பூரா குடிச்சு புட்டு குடும்பத்தை கெடுக்கிறதுக்கு இவங்களுக்கு இப்போ யாரால
இப்போ நீ இப்போ நீங்கள் பூரா பஸ்ஸில் ஓசியா போறீங்களா? யாரால? அந்த மதுபான விற்பனைனால தான்.
எங்கனாலதே
ஆ
நீங்கெல்லாம் குடிக்காமல் இருந்தால் எங்களுக்கு ஓசியும் வேணாம் ஏசியும் வேணாம்.
ஆ
யார் கேட்குறா? நாங்களா எங்களை போ கொடுங்கன்னு கேட்டோம்.
அழகு கடை திறந்துருச்சான்னு பாரு, பக்கத்தில் தான் இருக்கு.
சரி, கொக்கு முடி விற்கிறவர் வந்துட்டாரு,
கொக்கு முடிக்கிறதா?
நான் போயிட்டு வர்றேன்.
போயிட்டு வாம்மா. போன் நம்பர் ஃபோன் நம்பர் கொடுத்துட்டு போ.